வேலைவாய்ப்பு இல்லாதவர்கள் உதவித்தொகை பெற விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள் உதவித்தொகை பெற விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட கலெக்டர் சரவணன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: படித்து வேலை வாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் பதிவு செய்து 30/6/2025 அன்று 5 ஆண்டுகள் முடிவடைந்த இதுவரை எந்தவித வேலை வாய்ப்பும் கிடைக்காமல் 5 ஆண்டுகளுக்கும் மேலாக காத்திருக்கும் இளைஞர்களின் நலனுக்காக உதவித்தொகை வழங்கப்படுகிறது. அதன்படி மாதம் ஒன்றுக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறாதவர்களுக்கு ரூபாய் 200, தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ரூபாய் 300, மேல்நிலை கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ரூபாய் 400, இளநிலை பட்டதாரிகளுக்கு ரூபாய் 600 வீதம் 3 ஆண்டு காலத்திற்கு வேலை வாய்ப்பற்றோர் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு பதிவு செய்து ஓராண்டு நிறைவு செய்துள்ள பதிவுதாரர்களுக்கு மாதம் ஒன்றுக்கு ரூபாய் 600, ரூபாய் 750, ரூபாய் 1000 வீதம் 10 ஆண்டு காலத்திற்கு வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் உதவித்தொகை பெற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் 45 வயதுக்கு மிகாமலும் இதர பிரிவினர் 40 வயதுக்கு மிகாமலும் இருக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு வயது வரம்பு இல்லை. குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் 72,000க்கு மிகாமல் இருத்தல் வேண்டும். தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் உள்ள தங்களுடைய வங்கி கணக்கு புத்தகம், ஆதார் அட்டை, தேசிய குடும்ப அட்டை, கல்வி சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வேலை வாய்ப்பு அடையாள அட்டை ஆகியவற்றின் அசல் மற்றும் நகலுடன் திருச்சி மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்திற்கு வந்து இலவசமாக விண்ணப்பத்தை பெற்று பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.